நடிகை ஷர்மிளா தாபா சின்ன திரையிலிருந்து தன்னோட வாழ்க்கையை தொடங்கி தற்போது சின்ன திரை மற்றும் வெள்ளித்திரைன்னு ரெண்டுலையுமே கலக்கிட்டு வராங்க. ஆங்கரா தன்னோட கெரியரை தொடங்கிய அவர் அதுக்கப்புறமா காமெடியன், டான்சர்னு தன்னோட திறமைகளை வளர்த்துக்கிட்டு வெளிப்படுத்திட்டும் இருக்காங்க. படங்களில் கமிட் ஆகி நடிச்சிட்டும் வந்துட்டு இருக்காங்க. தற்போது இவர் 4 ஆண்டுகளா சட்டவிரோதமா வாழ்ந்திருக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருக்காங்க. நடிகர் அஜித்துடைய வேதாளம், விஸ்வாசம், ரவிமோகன் கூட சகலகலா வல்லவன் போன்ற படங்களை நடிச்சிருக்கிறாங்க. சிறிய கதாபாத்திரம் அப்படின்னா கூட கொஞ்சமுமே யோசிக்காம கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காங்க. மேலும் ஷார்ட் பிலிம்ல தொடங்கி சீரியல், வெப் சீரிஸ்னு எல்லாத்துலயுமே ரவுண்டு கட்டி அடிச்சுட்டு இருக்காங்க. திறமை இருந்தா போதும், நம்ம கண்டிப்பா ஜெயிச்சிடலாம் அப்படின்றதுக்கு இவங்க ஒரு எடுத்துக்காட்டாவும் திகழ்ந்துட்டு இருக்காங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரபல நடன இயக்குனரான ரகு அப்படின்றவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இல்லற வாழ்க்கை இனி போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தான் நடிகைக்கு சிக்கல் வந்திருக்கு. இது அவங்களுக்கு மட்டும் இல்லாம அவரோட மொத்த குடும்பத்துக்கானமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. சர்மிளா தாபா வந்து பலருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது, ஆனா உண்மையிலேயே இவங்களோட பூர்வீகம் வந்து நேபாள் அப்படின்றது தான். தன் மேல இருக்கக்கூடிய திறமையை நம்பி இந்தியாவுக்கும், அதாவது குறிப்பா தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க இப்போ தமிழ்நாட்டு பெண்ணாவே முழுசா மாறிட்டாங்க. ஆனா இவங்களோட பெற்றோர்கள் எல்லாருமே வந்து பூர்வீகமான நேபாளில் தான் இருக்காங்க. சர்மிளா தாபா யூடியூப் சேனல் ஒன்று நடத்திட்டு வராங்க. அதில் இந்தியா டு நேபாள் அப்படின்ற டிராவல் வீடியோவில் தன்னோட சொந்த ஊரையும் வீட்டையும் காட்டியிருக்காங்க. இந்த சூழல்ல தான் ஷர்மிளா தாபா மேலே சென்னை வெளிநாட்டவர் மண்டல அலுவலகத்தோட சார்பில் புகார் அளிக்கப்பட்டிருக்கு. ஷர்மிளா தாபா வந்து நேபாள சேர்ந்தவங்கன்றதால கடந்த 2011ஆவது ஆண்டு இந்தியாவில் தங்கறதுக்காக பாஸ்போர்ட் வாங்கியிருக்காங்க. தற்போது நடிகை புதிய பாஸ்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே வாங்கியிருக்கக்கூடிய பாஸ்போர்ட்டுக்கு சென்னை அண்ணா நகரில் தங்கியிருக்கக்கூடிய முகவரியை வந்து பாஸ்போர்ட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ கேட்டிருக்கக்கூடிய பாஸ்போர்ட்டுக்கு வியாசர்பாடி முகவரியை கொடுத்துருக்குறாங்க. அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணையில ஷர்மிளா தாபா வந்து வியாசர்பாடிக்கு அருகில் இருக்கக்கூடிய பெரம்பூர்ல வசிச்சுட்டு இருக்கிறது தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறமா ஷர்மிளா தாபாவுடைய பழைய டாக்குமெண்ட்டை தேடி எடுத்து பார்த்துருக்காங்க. அப்போதான் ஷர்மிளா தாபா வந்து சிக்கியிருக்கிறாங்க. அதாவது 2011ஆவது ஆண்டு வாங்கியிருக்கக்கூடிய பாஸ்போர்ட் 2021ஆவது ஆண்டே காலாவதி ஆகிருச்சு. ஆனால் பாஸ்போர்ட்டே புதுப்பிக்காம நடிகை எப்படி இந்தியாவில் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றத கிளற ஆரம்பிச்சிருக்காங்க. அதோடவே போலியான ஆவணங்களை சமர்ப்பிச்சு ஆதார் அட்டை வாங்க முயற்சிருக்காங்க அப்படின்னும் சொல்லப்படுது. இதோட அடிப்படையில் பார்த்தா கடந்த 2011ஆவது ஆண்டுல இருந்து சட்டவிரோதமாக தான் இந்தியாவில் இருக்கிறாங்கன்றது தெரிய வந்ததாகவும் சொல்லப்படுது. அதாவது நடிகைக்கு யார் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு பெற்று கொடுத்தது அப்படின்ற கேள்வியும் அதிகாரிகள் எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாஸ்போர்ட் சட்டம் மற்றும் மோசடி சட்டம் உள்ளிட்ட 3 சட்டங்களுடைய அடிப்படையில நடிகை ஷர்மிளா தாபா மீது மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. விசாரணை வளையத்துக்குள்ள ஷர்மிளா தாபா இருக்கிறதால அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற கேள்வி வந்து பலருக்குமே எழுந்திருக்கு. அதோடவே ஷர்மிளா தாபா இந்த பிரிவுல கைது செய்யப்பட்டிருக்கிறதால நாடு கடத்தவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இணையவாசிகள் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.